என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையாருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் 9வது அதிகாரத்தில் 6வது வசனத்தின் இரண்டாவது பகுதியை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். இது எதை காட்டுகிறது? கொஞ்சமாக விதைச்சா கொஞ்சமாக தான் அறுவடை, அதிகமாக விதைச்சா மிக அதிகமான அறுவடை. இதை பெரும்பான்மையாய் இந்த வசனத்தை எதற்கு பயன்படுத்துவாங்க? கொஞ்சமாக நீ காணிக்க போட்டினா கொஞ்சம்தான் உனக்கு பலன் கிடைக்கும், அதிகமாக காணிக்க போட்டினா அதிக பலன் கிடைக்கும் என்று சொல்லி காணிக்கையை மையப்படுத்தி இந்த வசனத்தை பேசுவாங்க. ஆனால் அந்த அதிகாரத்தை தியானித்து பாருங்கள். இது காணிக்கைக்காக கொடுக்கப்படுகிற ஒரு காரியம் அல்ல. இன்றைக்கு பண ஆசை பிடித்த பல ஊழியக்காரர்கள் தங்கள் திட்டங்களுக்கு உயிர் கொடுக்கும்படிக்கு ஜனங்களிடத்திலிருந்து எப்படியாவது ஒரு ஃபண்டை ரைஸ் பண்ணுறதுக்காக இந்த வசனத்தை புரட்டி பேசுவதை நாம் பார்க்க முடியும். கொடுத்து பாருங்களேன், ஒரு செங்கல், ஒரு லோடு செங்கல் வாங்கி கொடுத்து பாருங்கள், உங்கள் வீட்டையே கர்த்தர் கட்டுவார் பாருங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு லேண்ட் வாங்கி கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய பங்களாவே கட்டி தருவார் பாருங்கன்னு சொல்லி இப்படி அவங்க ஆசை இச்சைகளை தூண்டி தங்கள் ஆசை இச்சைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக இந்த வசனத்தை புரட்டி பேசுவார்கள். ஆனால் அந்த அதிகாரத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். இது காணிக்கை கொடுப்பதை குறித்து எழுதப்பட்டிருக்கிறதா என்பதை முதலில் நிதானித்து பாருங்கள். இது காணிக்கைக்காக எழுதப்பட்ட வார்த்தை அல்ல, மாறாக தான தர்மத்திற்காக எழுதப்பட்ட வார்த்தையாய் காணப்படுகிறது. ஏழை எளியவர்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு செய்யப்பட வேண்டிய தான தர்மத்திற்காக கர்த்தருடைய ஆவியானவர் அந்த வார்த்தையை அங்கு பயன்படுத்தியிருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். மற்றவர்களுடைய குறைவில் நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். இன்றைக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஆனால் எத்தனையோ பேர் கஷ்டத்தில் இருக்கிறாங்க, குறைவில் இருக்கிறாங்க. உங்கள் நிறைவு அவங்களுடைய குறைவுகளை தீர்க்கட்டும். அந்த இடத்துல விதைங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. சிறுக விதைத்தா சிறுக தான் உங்களுக்கு கிடைக்கும், பெருக விதைத்தீங்கன்னா பெருக கிடைக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ தான தர்மத்திற்காக மையப்படுத்தப்பட்ட வார்த்தையை இன்றைக்கு தங்கள் சுய லாபத்திற்காக எத்தனையோ பேர் திரித்து பேசுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அருமையான மகனே, அருமையான மகளே, நம்மை சுற்றி எத்தனையோ ஏழை எளியவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார் அல்லவா? ஏன் நீங்கள் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடாது? அவர்களுக்கு உங்களுக்கு கிடைத்த அந்த நன்மைகளை பகிர்ந்து கொடுத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அன்பை உங்கள் கிரியைகளினால் காட்ட ஆரம்பியுங்கள். அவர்களும் கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். நம்மை சுற்றி இருக்கிற ஏழை எளியவர்களுக்கு மனம் இறங்க ஆரம்பிப்போம். கர்த்தர் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.